வணக்கம் வியூவர்ஸ். நாம் இப்போ ஒரு ஆன்மீக செய்தி, அதாவது நமக்கு புண்ணியம்னு ஒன்று இருந்தால் அது நம்மளை எப்படி தேடி வருங்கிறத ஒரு காட்டில் வாழ்ந்த மனிதர் அவரை வச்சு சொல்லலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் காட்டிலே வாழுதவர். அவருக்கு காட்டை தவிர்த்து வேறு எதுவும் தெரியாது. அப்படி இருக்கையில் அங்கே கிடைக்கிற உணவுகளை தானே சாப்பிட முடியும். வேட்டையாடி, மிருகங்களை வேட்டையாடி அதை அந்த இறைச்சியை சாப்பிட்டுக்கிட்டு காலம் கழிக்கார். ஆனால் நமக்கு நல்ல நேரம்னு ஒன்று வந்தால் அது எந்த ரூபத்திலையாவது வரும். அதாவது கடவுளே சொல்கிறாரு, இந்த கலியுகத்தில் நான் அர்ச்சாவதார மூர்த்தியாக தான் இருப்பேன். அதாவது கண்ணுக்கு தெரிய மாட்டேன், உருவ வழிபாடு தான் செய்யணும். நான் இப்படி அர்ச்சாவதார மூர்த்தியாக தான் கலியுகத்தில் இருப்பேன், கண்ணுக்கு தெரிய மாட்டேன். ஆனால் கண்ணுக்கு தெரியாதபடிக்கு கடவுள் போல் உதவிகள் நமக்கு கிடைக்கி பாருங்க, அதுதான் தெய்வம். தெய்வம் இருக்குங்கிறத நமக்கு ஒரு கஷ்டம் ரொம்ப பிரட்டிக்கிட்டு இருக்கும், அப்போ நமக்கு ஒரு வழி கிடைக்கும் பாருங்க, அதுதான் தெய்வம். கலியுகத்தில் நான் இப்படி தான் தெரிவேன்னு சொல்லிட்டார். அப்படி எந்த மனிதர் இவர் வந்து காட்டில் இந்த வேடுவன்னே வச்சுக்கலாமே, வேட்டையாடி சாப்பிட்டுக்கிட்டு இப்படி இருக்கையில் அவர் செஞ்ச நல்ல நேரம் வந்துட்டு, அது எந்த ரூபத்தில் வந்தது? ஒரு முனிவர் ரூபத்தில் வந்தது. அந்த முனிவர் வழி தப்பி ரொம்ப மயங்குற நிலையில் வந்து அங்கே விழுந்துட்டார் இந்த வேடுவனுடைய குடிசைக்கிட்ட. இப்போ இது யாருடா மனுஷராக இருக்காரா என்னன்னு பார்த்தா நல்ல தேஜஸாக இருக்காரா. ஒரு முனிவர்னால் அவர்கிட்ட அவருடைய பக்தி இது ஜொலிக்கும்ல. சரின்னு தான் குடிசைக்கு கூட்டு போய் அங்கே வச்சு என்ன செய்கிறாரு, அவருக்கு மயக்கமெல்லாம் தெளிவிச்சு கனி காயெல்லாம் கொடுத்து அவருடைய மயக்கத்தை தீர்த்து கண்ணை முழிச்சதும் முனிவர் கேட்காரு, நீ யாரப்பா, நான் எப்படி இங்கே வந்தேன் என்ன கேட்காரு. கேட்கும்போது இந்த வேடுவன் சொல்கிறான், நீங்கள் மயங்கி விழுந்து கிடந்தீங்க, உங்களை நான் தூக்கிட்டு வந்து கும்பிட்டும் செஞ்சேன். சரி நீ யார்? நான் இங்கே வேடுவ தொழில் செஞ்சுக்கிட்டு மிருகங்களை வேட்டையாடி சாப்பிட்டுக்கிட்டு காலம் கழிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ இந்த முனிவருக்கு நமக்கு ஒரு நன்மை செஞ்சவனுக்கு நாம் ஒரு நன்மை செய்யணும், அதானே அவங்களுடைய பழக்கம். முனிவர்கள் சித்தர்கள்லாம் என்ன செய்வாங்க, நமக்கு நன்மையை தான் போதிப்பாங்க. அப்போ அந்த முனிவர் சொல்கிறாரு, நீ இது வரைக்கும் மிருகங்களை கொன்று அது இறைச்சியை சாப்பிட்டு பாவத்தை பண்ணிக்கிட்டு இருந்துட்ட, அந்த பாவங்கள்லாம் தீரணும், அதுக்கு நீ என்ன செய்யி, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிக்கிட்டே இரு. அதனால் இதில் இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நமக்கு எந்த ஒரு கஷ்டம்னாலும் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லலாம். சொல்லிக்கிட்டே இரு, உன்னுடைய பாவங்கள் தீர்ந்து உனக்கு நல்ல கதி கிடைக்கும்னு சொல்கிறார். இவன் வேடுவனாக இருந்தாலும் அந்த முனிவர் சொன்ன வார்த்தையை பிடிச்சிக்கிட்டான். எப்போவுமே நமக்கு நல்ல நேரம் வந்துட்டால் நல்ல புத்தியும் வந்துடும். எப்போவுமே நாம் எழும்பும்போது, காலையில் எழும்பும்போது வலது கையை ஊனிக்கிட்டு எந்திரிக்கணும். அதே மாதிரி அச்சுதாய அனந்தாய கோவிந்தாய நாராயணாய கேசவாய மாதவாயன்னு உங்களுக்கு தெரிஞ்ச நாமாக்களையெல்லாம் சொல்லிக்கிட்டு நீங்கள் காலையில் எழுந்தால் உங்களுக்கு நோய் நொடிங்கிறதே வராது. இது வந்து லலிதாம்பிகை வந்து போரிடும்போது அவ எதிர்த்த அந்த சூர அசுரன் பகாசுரன் வந்து இந்த ஒரு அம்பை எய்து அம்பிகையுடைய படை வீரர்கள்லாம் நோய்வாய்ப்படும்படியாக செஞ்சுட்டான். அப்போ அம்பிகைக்கு என்ன செய்யன்னு தெரில. தான் அண்ணனாகிய திருமாலை வேண்டுதான். திருமியச்சூர் லலிதாம்பிகை கோயில் இருக்குது பாருங்க, அந்த கோயில் அம்பிகை லலிதாம்பிகை வேண்டுதா அண்ணன்ட்ட, அண்ணா என் படை வீரர்கள்லாம் மயங்கி கிடக்காங்களே, நான் அதுக்கு ஒரு வழி சொல்லணான்னு கேட்கான். அப்போ தான் பெருமாள் வந்து, நீ விடுத அம்பு அம்பு விடும்போது அச்சுதாய அனந்தாய கோவிந்தாய அன்னு நாமாவை சொல்லிக்கிட்டே நீ விடு, உன் வீரர்கள்லாம் எழும்பிடுவாங்க, நோய் நொடியெல்லாம் பறந்து போயிடும்னாங்க. அதே மாதிரி இந்த நாமாக்களை நமக்காக தான் கேட்டிருக்கா அம்பிகை. அம்பிகை அப்படி சொல்லிக்கிட்டு அம்பை விட அந்த நோய்வாய்ப்பட்டு கிடந்த வீரர்களெல்லாம் துள்ளிக்கிட்டு எந்திரிக்காங்க. இப்போ நமக்கு கொரோனா வந்து என்ன பாடுபடுத்திட்டு போச்சு பார்த்தீங்களா? உலகமே நடுங்கி போய் யார் மனமும் என்னமும் செய்ய முடியாமல் எல்லாரும் பயந்து வீட்டுக்குள்ளே எப்படி கிடந்தோம். அந்த மாதிரி நுண்ணுயிர்களால் தான் எதிர்காலத்தில் நோய்கள் பரவும்னு பாகவதத்திலே இருக்குது.
என்னென்ன நடக்கும்னு பாகவதத்திலே எழுதியிருக்கு. அதை மாதிரி நுண் கிருமிகளால் தான் இறப்பு வரும், உலகம் அழியும்னு சொல்லியிருக்கு. அந்த மாதிரி நுண் கிருமிகள்கிட்ட இருந்து நம்மளை காப்பாற்ற என்ன செய்யணும்? நாம் தினமும் எழும்பும் போதே அச்சுதாய அனந்தாய கோவிந்தாய நாராயணாய கேசவாய மாதவாய ஓம் ஸ்ரீ ஹரின்னு சொல்லி முடிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ நாமாக்கள் தெரியுதோ அதையெல்லாம் சொல்லிக்கிட்டு நீங்கள் காலையில் ஒரு நிமிஷம் சொன்னால் போதும், நமக்கு நோய் நொடி வராது. அதே மாதிரி மாதா பிதா குரு தெய்வம் இதுவும் நீங்கள் சொல்லிட்டு எந்திரிச்சா பிறவிதோறும் உங்களுக்கு இந்த நாலும் கிடைக்கும். மாதா பிதா குரு தெய்வம் இந்த நாலும் இல்லாத ஜாதகர் வந்து மிகவும் கஷ்டம். அவங்களுக்கு அந்த பிறவியில் எதுவுமே சாதிக்க முடியாது. எல்லாருடைய அருள் இருந்தால் தான் நம்ம காரியம் நல்லபடியாக நடக்கும். அந்த மாதிரி பிறந்த ஜாதகரை நம்ம என்ன செய்யலாம், தத்து கொடுத்து வாங்கிடலாம். கோயிலில் அர்ச்சகர்கிட்ட போய் சொன்னோம்னா அவங்க என்ன செய்வாங்க, ஜாதகத்தில் ஏதாவது ஒரு குற்றம் இருக்குன்னா நம்ம அர்ச்சகர்கிட்ட போய் சொன்னோன்னா அந்த தத்து மந்திரத்தை சொல்லி நமக்கு பரிகாரம் செஞ்சு தந்துடுவாங்க. அப்போது நமக்கு அந்த பாவங்கள் வந்து குறைஞ்சிரும். அதனால் இந்த க இது இந்த உங்களுக்கு அச்சுதாய அனந்தாய காலையில் எந்திரிக்கிறதுக்கு சொன்னேன். அதே மாதிரி இந்த வேடுவனும் நம்மளுடைய கதைக்கு வரலாம். அதாவது வேடுவன் என்ன செஞ்சான், அந்த முனிவருடைய வார்த்தைக்கெல்லாம் நம்பிக்கை வச்சான். எது ஒன்று நம்ம செஞ்சாலும் நம்பிக்கை வைக்கணும். நம்ம நம்பிக்கை வச்சாதான் அதுவே தும்பிக்கையாக இருக்கும். நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு காரியம் செஞ்சால் அது ஃபெயிலியர் தான். அப்போது அவன் நம்பிக்கை வச்சு நமக்கு அந்த புனிதர் அந்த ரிஷி சொல்லிட்டு போனார ஏன்னா அவன் செய்கிற வேலை நேரத்துல எல்லாம் நடு நடுவே கோவிந்தா கோவிந்தா கோவிந்தானே சொல்லிக்கிட்டே இருந்தான். அந்த சொன்ன புண்ணியத்தால் அவனுக்கு என்ன கிடைச்சிது, நல்ல ஒரு பிறவி கிடைச்சிது. இந்த கலியுகத்தில் நமக்குள்ள தவம் என்னன்னா நாம ஜபம். மற்ற திரேதா யுகம் ஆனால் துவாபர யுகம் கிருதா யுகத்துல எல்லாம் தவம் இருக்கணும். காட்டில் போய் தவம் இருக்கணும். மணி அந்த ச இதில் வயதும் ஜாஸ்தி, ஐயாயிரம் பத்தாயிரம் ஆண்டுகள்னு வயசும் உண்டு. இப்போ உங்க நமக்கு நூற்றி இருபது வயசு தான். ஜாதகப்படிக்கு ஒரு மனிதனுக்கு நவகிரகங்களுடைய ஆண்டுகளை நீங்கள் என்னென்னா நூற்றி இருபது வரும்.
சூரியன் ஆறு, சந்திரன் பத்து, ராகு பதினெட்டு, குரு பதினாறு, புதன் பதினெட்டு, சனீஸ்வரர் ப பதினேழோ என்னவோ பதினேழு, கேது ஆறு, சுக்கிரன் இருபது. எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா நூற்றி இருபது ஆண்டுகள். அதை மீறி பாருங்கள், யாரும் இருக்க முடியாது. அந்த மாதிரி கலியுகத்தில் நமக்கு ஆயுசு கம்மி. அதுக்கு தான் பரமஹம்சர் சொல்லுவார், உனக்கு வேண்டிய விஷயங்களுக்காக வேண்டியாவது நீ இறைவனை நினச்சி கும்பிடு, ஏன்னா கலியுகத்தில் ஆயுசு கம்மி அப்படிம்பார் பரமஹம்சர். அப்போ இந்த கோவிந்தா கோவிந்தான்னு இந்த வேடுவன் அந்த ரிஷி சொன்னதை மறக்காமல் செஞ்ச புண்ணியம் அவனுக்கு மறுபிறவி நல்ல பிறவியாக கிடச்சிது. அதனால் நம்ம நம்ம பிறவியில் கிடைக்கிற ஒரு சிறு புண்ணியம் நம்ம பிறவியையே மாற்றி தரும். கலியுகத்தின் தவம் என்னென்னா நாம ஜபம். அதனால தான் பாருங்கள், ராம ராம ராமங்கிற நாமாவை வட இந்தியாவில் நிறைய பேர் யா ஒருத்தரை ஒருத்தர் எதுக்க பார்த்தாலே ராம ராம அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ராம பக்தி மிகுந்திருக்கு. அப்படி நம்ம வந்து நமக்கு உள்ள வேலைகளுக்கு நடுவே ஸ்ரீராம் ஜெயராம இருபத்தி ஓரு தடவை சொல்லலாம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். நீங்கள் ஒரு இருபத்தி ஒரு தடவை இல்லை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லலாம். அது மாதிரி நமசிவாய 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 உங்களுக்கு முடிஞ்ச அளவு சொல்லலாம். எழும்பும் போதே நம்ம சொல்கிற இந்த நாமா நமக்கு ஆரோக்கிய வாழ்வை தரும். அதனால் கலியுகத்துக்கு உரியதான அந்த த நாம ஜப தவம் பண்ணினது அந்த வேடுவனுக்கு நல்ல ஒரு பிறவி கிடைச்சிது. அதுபோல் நாமளும் ஒரு பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கோம், ராம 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 ராமன்னு மனசுக்குள்ளே ஜெபிக்கலாம். உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குமோ, முருகனை பிடிக்குமா, முருகா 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 முருகன்னு மனசுக்குள்ளே ஜெபிக்கலாம். நான் வந்து எந்த நேரம் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு ஸ்லோகங்களை சொல்லிக்கிட்டே இருப்பேன். அது ஒரு பழக்கமாயிட்டு எனக்கு. அது சொல்லாமல் இருந்தால் என்னவோ மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் சொல்லி பழகிட்டீங்கன்னா உங்களை அறியாமலே மனசுக்குள்ளே சொல்ல ஆரம்பிச்சிடுவீங்க. ஒரு கஷ்டம் நஷ்டம், ஒரு வாக்குவாதம், ஒரு பிரச்சனை வருது, அப்போ ராம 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 ராமன்னு கும்பிடுங்க மனசுக்குள்ளே, அந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும்.
பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இருக்கா உலகத்தில்? எந்த நேரம் எப்படி பிரச்சனை வரும்னே நமக்கு தெரியாது. அது காலத்தின் வேலை. அதை நாம் ஜெயிக்க வேண்டியது நாமத்தை சொல்லி. உங்களுக்கு எந்த ஐயப்பனை பிடிக்குமோ ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா மனசுக்குள்ளே சொல்லிக்கோங்க, வாய் கூட அசைக்க வேண்டாம். அப்படி சொல்லும்போது நம்மளுடைய பாவங்கள் குறையும், இனி வரும் பிறவி நல்லா அமையும். நாராயணான்னு ஒரு நாமத்தை சொன்னதுக்காகவே வைகுண்டம் போன ஒரு ஒருத்தருடைய கதையை பற்றி நாளைக்கு நான் சொல்கிறேன். அஜோமிளன்னு பேர். அந்த கதையை நாளைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுபோல் ஆன்மீக பதிவுகளோடு உங்களை சந்திக்கிறேன். பொறுமையோடு கேட்ட அருமைக்கு நன்றி. மறக்காமல் ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதில் ப்ளேலிஸ்ட்டில் நிறைய நான் ஆன்மீக குறிப்புகள், பரிகார குறிப்புகள்லாம் நிறைய சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீட்டு குறிப்புகள், சமையல் குறிப்புகள் எல்லாமே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பயன்படட்டும். பொறுமையோடு கேட்ட அருமைக்கு நன்றி. நாளும் நாளை மீண்டும் ஒரு ஆன்மீக விஷயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.